Tournament first bowl decider match ACC Bacha Tirupattur versus Kadukathan Pandian brothers. இந்த மேட்சை 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே, 5 பால் ரீச் பண்ணணும். ஓனி மேட்ச் பண்ணால் எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது வைத்தி, நான் சைக்கிளை மாப்பாசா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சோலை சிவா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆட்டாருங்க. ஒரு லோ புல் டாஸ் பால், அதை எக்ஸ்ட்ரா கவரில் குவாலிட்டியான ட்ரைவில் பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க போல் டிசைடர் மேட்சை. பாலோட செகண்ட் ஒன் ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக இது தாண்டி போயிடும். ஸ்கொயர் லெக்கில் போயிடுச்சு. ஒரு 6, சூப்பர் 6. முதல் பால் பவுண்டரி, ரெண்டாவது பால் 6, குயிக்கராக 10 ரன். மழை வேற பெஞ்சுக்கிட்டே இருக்கு. பாலோட தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் நீக்கு இருந்துச்சு, ஆனால் முன்னாடியே குத்திருச்சுங்க. பிடிக்கிறது கஷ்டம் தான். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் சுவிட்சுக்கான ட்ரை. கீப்பர் ஃபாஸ்ட்டாக போனார். கொங்குராஜ் வந்தார், ஆனால் அடிக்கலைங்க. ஸ்டெம்பில் கையிலே வச்சுட்டாங்க. Single. Last one more. Excellent delivery, செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் 2 பால் 10 ரன் போன மேலே அடுத்த 2 பால் சாரி 4 பால் நல்லா போட்டிருக்காரு. ஒற்றைய ரனுக்கு முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா. செகண்ட் ஓவர் போட எங்கள் வினோத். குயிக்கர் டெலிவரி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அவரோட ஓவரை. பாலோட செகண்ட் ஒன் குயிக்கர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 பாலையும் டாட் பாலை மாற்றிருக்காரு இங்கே. பாலோட தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு கீப்பர் கைவசமாக தான் வந்திருக்கு. துரிதமாக செயல்பட்டார், ஆனால் ரன் அவுட்டு வரல, உள்ளே வந்துட்டார் கரெக்டாக இங்கே வைத்தி. பாலோட ஃபோர்த் ஒன் இன்சைட் எட்ஜில் போல்டுன்னு நினைக்கிறேங்க. எஸ், விக்கெட். பேட்ஸ்மேனும் நகர்ந்துட்டார். 3 டாட்டுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டையும் எடுத்திருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜுக்குட்டி, இவருக்கும் கெட்டியாக போகிறாருன்னு பார்க்கலாம். Vinod fifth one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. செகண்ட் பவர் பிளேயோட last one more ball. One more dot ball. Excellent over. முதல் ஓவர் 11 போன நிலைமையில ரெண்டாவது ஓவரை மீடியம் ஓவராக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பர் ஓவர், கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிட்டாரு. தேர்ட் ஓவர் பட குங்குராஜ். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுக்கு வாய்ப்பா. கீப்பர் சரோ ஆல்மோஸ்ட் பால் வரைக்கும் போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியலங்க. ரிஸ்கி ட்ரை தான். சிங்கிள்.
பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? விரட்டி போய் பூஸ்டாருங்க. What a டேக்குன்னு சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு. விரட்டி போய் ரன்னிங்லேயே கேட்சை பிடிச்சிட்டாரு. ஸோ போன பாலில் லைஃப் கிடச்சிச்சு அந்த பேட்ஸ்மேனுக்கு. ஆனால் இந்த பாலில் நான் பிடிச்சே தீர்வேங்கிற மாதிரி போய் பிடிச்சிட்டாருங்க ஃபீல்டர். பாலோட தேர்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா இங்கே ஆகாஷ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா இந்த முறையும் நல்ல டேக்கன். சூர்யா பிடிச்சிருக்காரு கேட்சை. பேக் டு பேக் 2 விக்கெட். முதல் ஓவரை 11 போனதுக்கப்புறம் ரெண்டாவது ஓவரை சிக்கனமாக போட்டு கொடுத்தாரு. இங்கே விக்கெட் அள்ளி குமிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம் மூணாவது ஓவரில். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் முகில் குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. இங்கே Kongaraj one more good delivery. பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். விரட்டி வந்திருக்காரு அங்கே ஜமால். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. அவர் விரட்டி வந்ததுக்கே இங்கே நின்றுட்டாங்கன்னு சொல்லலாம். லாஸ்ட் ஒன் மோர் மூணாவது ஓவரோட உடம்புல தான் பட்டிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே வினோத் பாலுக்கு வந்தார். சிங்கிள். 3 ஓவருக்கு இங்கே 14 அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா. ஸோ நாலாவது ஓவர் யார் கொடுக்க போகிறாங்கிறதுல பெரிய டிஸ்கஷன் போய்க்கிறதுக்கு. நாலாவது ஓவர் போட எங்கள் பாண்டி ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக இருக்கும். ஃபீல்டர் சின்ன மிஸ்ஃபீல்ட், அதை பயன்படுத்தி ஓட்டாங்க இங்கே 2 ரன் ஃபாஸ்ட்டாக. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே ஃபீல்டரை தாண்டி லாங் ஆனில் ஒரு 6, சூப்பரான 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் தாண்டி போயிருந்தா விரட்டி வந்து எடுத்தார். எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டர் அவர் பாஸ்ட்டாக வந்ததை பார்த்தா இங்கே ஸ்டாப் ஆகிட்டாங்க சிங்கிளோடவே. சிங்கிள். பாலோட next one full toss ball கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். Next one 4 delivery dot ball கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால் கொடுத்துருக்காரு அம்பேர். நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போகுதா? அங்கே கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. லைனுக்கு வெளியில தான் ரோஸ் கேட்சை பிடிச்சார் ஆடியன்ஸாக இருந்து இந்த மேட்ச்சில். ஒன் மோர் 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க இந்த ஓவரில் ACC Bacha.
Next one.
4 ஓவருக்கு 30. அஞ்சாவது ஓவர் போட இங்கே சிவா.
ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டுருக்காரு. ஃபீல்டர் கைக்கே போகுதான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சா, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இங்கே நல்லா ஸ்டாப். இதுக்கு முன்னாடி விரட்டி போய் கேட்ச பிடிச்ச ஃபீல்டர். நல்லா கீப்பிங். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், இல்லைனா ரெண்டாவது ரனுக்கு கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நல்லா ஃபீல்டிங். பேக் டு பேக் ரெண்டு வைடு போயிருக்கு. Next one up to yorking length. பவுலரே பிடிச்சிட்றாரா, அவரை தாண்டி போயிடுச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. திரும்பினாலும் ஃபீல்டர் கைக்கு தான் அங்கே போயிருக்கு. சிங்கிள். ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்ச அடிச்சிட்டாருங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விக்கெட் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் அப்படியே ஆப்போசிட் விண்டு கீப்பர் சைடு விண்டு அடிச்சுக்கிறதுக்கு சான்ஸ் ஃபார் அங்கே அடிச்சு பார்க்குறாரா, ஸ்டெம்பில் படலைங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடிடுவாங்க. போன பால்ல 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் பந்து, leg cutter variation, dot ball. Dot பாலோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 39. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ஜமால் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு single. Second one full toss, chance for long on fielder. மெனக்கட்டு வந்தால் கேட்சை பிடிக்கலாம். மெனக்கட்டு வந்திருக்காரு சூர்யா. நல்லா டேக்கணுங்க, நல்ல எஃபோர்ட். சிங்கிளுக்கு வாய்ப்பாக டபுளான்னு பார்த்தா அங்கே வினோத் இருக்காரு ஃபீல்டர். விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. சிங்கிள். ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க இங்கே. நல்ல த்ரோ, கரெக்டாக அடிச்சிருக்காரு கீப்பருக்கு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துச்சு, உடம்புல பட்டு வந்துச்சா, ஏதோ ஒரு இடத்துல பட்டு தான் வந்துச்சு, ஆனால் டாட் பாலாக மாதிரி இருக்குது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காருங்க. கீப்பர் எண்டில் த்ரோ வந்தாலும் அடிச்சுட்டாருங்க. ஒரு மாதிரி இங்கே விக்கெட்டு கொடுத்துட்டாங்க. நல்லா கீப்பிங் இங்க. நீ பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி. சிங்கிள். சிங்கிளோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 44 அடிச்சிருக்காங்க. 45 டார்கெட் ஃபார் கானாடு காத்தான் Pandian brothers. Second innings start ஆயிடுச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது சரவணா. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பரான ஸ்டாப்புங்க. சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் பாண்டியன். நேருக்கு நேர் இதுவும் மிஸ் ஆயிடுச்சு. ஐயோ சேஃபா, சரியான ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு ராஜுக்கு. பாலோட தேர்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு இங்க ராஜ். டாட் பாலை பதிவு பண்ணிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்துருக்காரு. கேப்ல போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள். டபுளாகவும் மாற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிருப்பாங்க.
Next one super delivery, one more dot பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ராஜ். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார், ஆனாலும் பேட்ஸ்மேனை தாங்க ரீட் பண்ணி போட்டிருக்காரு. Dot ball. Dot பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். முதல் ஓவர் எங்க ராஜ். 45 டார்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் முதல் ஓவர் 3, ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 42 மாற்றிருக்காங்க. சரி, இடையில 4 ஓவருக்கு 42ன்னு சொல்லியிருந்தேன், 5 ஓவருக்கு 42 அடிக்கணும். செகண்ட் ஓவர் போட எங்கள் முகில் வந்திருக்காரு. 30க்கு 42. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், சரவணனே நடந்துட்டார். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட எங்கள் முகில் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் நீங்கள் பேஸ் பண்ணால் எங்கள் சூர்யா ஸ்லோயர் வேரியேஷன், ஆனால் கணிச்சிட்டாருங்க. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாகவே அடிச்சிருக்காரு. ஒரு 6 எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. சூப்பரான 6 சூர்யா பேட்டில் இருந்து இங்க. Next one defence mind set. So அவர் எதிர்பார்த்த பால் வரல அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் கையிலேயே தெளிவாக ஆட்டார் ஒரு single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, சரியான பேசுங்க, ஆனால் விட்டுட்டாரு. நல்ல சான்ஸ் ஆயிருந்துச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு. பாண்டியனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு, பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிக்க முடியலங்க இங்கே ரபடாவால். பவுண்டரி தான் போயிருக்கு இங்கே. லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 30 அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட இங்கே ராஜ் ஸ்லோ கெப்டா நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Second one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்களா பார்த்தா சிங்கிள். தேர்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, ஃபாஸ்ட்டாக திரும்பினாரு, ஆனாலும் பேட்டில் படலை. ஃபோர்த் ஒன் ஸ்லோயர், அதை சரியாக விழுகலை, அதை கரெக்டாக இங்கே ஜட்ஜ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன். அதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. லெக் கட்டர் வேரியேஷன் நல்லா comeback from Raj. Dot ball. Next one விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் 2 அம்பேர் not out தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் not out கொடுத்தா டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். சோஃபார் அந்த பவுண்டரிஸ் மட்டும் இல்லைனா நல்ல ஓவராக இருந்திருக்கும். எங்கள் ராஜ் கையில் இருந்து இந்த ஓவர். நாலாவது ஓவர் பட எங்கள் மாப்பாசா ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தாண்டிடுச்சுங்க ஃபீல்டுறாங்க. முதல் பால்லே ஒரு 6, 18க்கு 25 இருந்தது. இங்கே 17க்கு 19 மாற்றிட்டாங்க இந்த சிக்ஸோட.
கூட எங்க மாப்பாசா.
செகண்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் வந்துடுறாங்களா? அதுக்கடையில் இன்னொரு ஃபீல்டரை போய் பிடிச்சி எடுத்துட்டாருங்க. விக்கெட். ரெவன்யூ இருக்கா 15க்கு 19. சுற்றிருக்கான ட்ரை ஸ்டம்ப் லைனில் வந்திருக்காரு. Dot ball. Revenue இருக்க 14க்கு 19. மறிச்சு வந்து ஆட பார்த்தாரு. பின்னாடி நல்லா ஸ்டாப்புங்க. அங்கே அடிக்கிறாங்களா இங்கேயான்னு பார்த்தா ஒரு ரன் ஓட்டாங்க. 13க்கு 18. மறிச்சு அடிச்சாரு. கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே ரபாடா இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங். சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் பால் 6 மட்டும் போகலைன்னா இந்நேரி 20க்கு மேலே இருந்திருக்கும் அடிக்க வேண்டிய ஸ்கோரு. இப்போ 12க்கு 17 அடிக்கணும். 12 பாலுக்கு 17 அடிக்கணும். மாஸ்டர் ஆகாஷ் பவுலிங்கில் first one low full toss, நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் 11க்கு 16. ஃபுல் டாஸ் பால் அடிச்சிருவாருங்க. தாண்டி போயிடுச்சு ஒரு 6. சூப்பரான ஒரு 6 இங்கே. ரெவன்யூ இருக்க 10க்கு 10. இந்த மாதிரி செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் யார் லிமிட் கேட்டு கேட்ச் எடுக்கிறான்னு பார்த்தா ராஜ் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். 9க்கு 10 மாற்றுது இப்போ மேட்சை. நீ பேஸ் பண்ணா எங்க வினோத் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்கொயர் லெக்கில் ரெடியாக இருக்கணும். தப்பு பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். முக்கியமான நேரத்தில் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. அதன் காரணமாக இங்கே ஒரு பவுண்ட்ரி. ஸோ இந்த பவுண்ட்ரியோட ரிலீஃப் ஆவாங்கன்னு சொல்லலாம் கானாடுகாத்தான். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை மறிச்சு ஆட பார்த்தாரு. டாட் பாலாக மாறி இருக்கு. இதோட லாஸ்ட் ஒன் கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ரெண்டாவது ரன் கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரபாடா ஃபீல்டர் விரட்டி வந்து பாலை எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். 6க்கு 5 பெயிண்டர் கடைசி ஒரு படா. ஃபர்ஸ்ட் ஒன் வெட்டு தட்ட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் பேசி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாம் பேஸ் பேசிட்டு not out கொடுத்துருக்காங்க. ரிமினி இருக்க 5 பாலுக்கு 5 ரன் அடிக்கணும். செகண்ட் ஒன் தட்டி விட்டு சிங்கிளாக கண்டிப்பாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாஸ்டாக ஓட்டாங்க. ரிமினி இருக்க 4 பாலுக்கு 4. இப்போ சைக்கிளில் ஜமால். ஒரு தேர்ட் ஒன் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட fourth one full toss ball chance for தாண்டி போயிருதா? போயிடுச்சுங்க. இங்கே 6-6ஓட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க கானாடுகாத்தான் பாண்டியன் பிரதர்ஸ்.